நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை தொடர்ந்தும் நீடிக்கும் சாத்தியம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே மழையுடனான வானிலை அதிகரித்து காணப்படுகிறது. இப்போது கிழக்கு அலையினுடைய தாக்கம் காரணமாக நாட்டின் கிழக்கு, ஊவா, மத்திய மாகாணங்களிலே அதே போன்று பொலன்னறுவை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் நூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. அதே போன்று நாட்டின் ஏனைய பிரதேசங்களை பொறுத்தவரையிலே மாலை அல்லது இரவு வேளைகளிலே ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகரித்த மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் இருப்பதாக எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. இவ்வாறு அதிகரித்த மழை பெய்கின்ற காலங்களிலே இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களிலே காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் என்பதுடன் மின்னல் தாக்கங்கள் தொடர்பிலே அவதானமாக செயற்பட வேண்டும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இந்த நாட்களை பொறுத்தவரையிலே மழையுடனான வானிலை அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக நாட்டின் பல குளங்கள் வான் பாய்கின்ற நிலையை காணப்படுகின்றன. சில குளங்களுடைய நீர்மட்டம் அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெய்து வரும் கடும் மழையால் புலிப்பாய்ந்தகல் பாலத்தினூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இதேவேளை மாதுருவோயா பெருக்கெடுத்துள்ளதுடன் பொண்டுகள்சேனை, முருத்தானை, அக்குரானை உள்ளிட்ட பகுதிகளுக்கான போக்குவரத்து தொடர்ந்தும் தடைப்பட்டுள்ளது. இதேவேளை முந்தணையாறு பெருக்கெடுத்தமையினால் சித்தாண்டி உள்ளிட்ட தாழ்நில பகுதிகள் தொடர்ந்தும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. வெள்ளத்தினால் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கமநல சேவை பிரிவிற்குட்பட்ட கள்ளியடி வயல்வெளியில் நெற்செய்கை அழிவடைந்துள்ளது.
இந்த பகுதி முழுக்க கார்த்திகை மாதத்திலேருந்து தொடர்ந்து வெள்ளம் வந்து கொண்டிருக்குது. அதே நேரத்தில் போட்ட வயல்கள் மருந்துகள் ஒன்றும் வேலை இல்லாத அளவுக்கு பயிர் அழிஞ்சு கொண்டு போகுது.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் களுவாஞ்சிக்குடி, வெல்லாவெளி பிரதேச செயலக பிரிவுகளில் இடைக்கிடையே பெய்யும் கனமழையால் நவகிரி குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. இதனால் குளத்தின் வலது இடது கரை மதகுகள் மூன்றரை அடி வரை திறக்கப்பட்டுள்ளன. இதனிடையே கனமழையால் மண்முனை தென்னெருவில் பற்று களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பல பகுதிகளில் வீடுகள், வீதிகள், தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் நிரம்பியுள்ளன. இதனிடையே அம்பாறை மாவட்டத்தில் பெய்யும் பலத்த காற்றுடனான கனமழையினால் திருக்கோவில் வலய கல்வி பிரிவிற்குட்பட்ட விஸ்வதுளசி வித்தியாலயத்தின் கூரை உடைந்தமையால் பாடசாலையின் கற்றல் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. திருக்கோயில் பிரதேச செயலாளர், திருக்கோயில் வலய கல்வி பணிப்பாளர் உள்ளிட்டோர் பாடசாலையை சென்று பார்வையிட்டனர்.
கண்டி வத்தேகம கோமரை பிரதான வீதியின் கோமரை பகுதியில் நேற்றிரவு பெய்த கடும் மழையினால் பாரிய மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. இதனால் போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டுள்ளது.
இதேவேளை களுத்துறை, ரத்னபுரி, காலி, மாத்தளை மாவட்டங்களின் சில பிரதேசங்களில் இன்று இடியுடன் கூடிய கடும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கடும் மழையுடனான வானிலையால் விக்டோரியா, ரந்தனிகல, ரந்தம்ப நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதுடன் இதனால் மகாவலி கங்கையை சூழவுள்ள தாழ்நில பகுதிகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. மகாவலி கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்தமையால் நேற்றிரவு திறக்கப்பட்ட பொலனறுவை சுங்காவில பிரதான வீதி இன்று முற்பகல் பதினோரு மணிகளவில் மீண்டும் மூடப்பட்டது. அங்கு அமைக்கப்பட்டிருந்த போலீஸ் சோதனை சாவடி அகற்றப்பட்டுள்ளதுடன் பாலத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் மீண்டும் நிறுவப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். சோமாவதி சுங்காவில பிரதான வீதியின் சோமாவதி புனித தலத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திக்கல பகுதி இன்று பிற்பகல் நீரில் மூழ்கியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மின்னேரியா நீர்த்தேக்கத்தின் ஐந்து வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதுடன் அதிலிருந்து வெளியேற்றப்படும் நீர் கவுடுல குளத்துக்கு விடுவிக்கப்படுகின்றது. கலாவாவின் இரண்டு வான்கதவுகள் ஆறு அடிக்கு திறக்கப்பட்டுள்ளதுடன் இதனூடாக வெளியேற்றப்படும் நீர் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்துக்கு விடுவிக்கப்படுகின்றது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன.
உன்னஸ்கிரியவிலிருந்து மீமுறை பகுதிக்கு செல்லும் லூல்வத்த வீதியின் சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உன்னஸ்கிரிய பகுதியில் இன்று காலை மண்சரிவு ஏற்பட்டது. மண்சரிவால் இரண்டு வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டதுடன் வீட்டிலிருந்த ஒருவர் காயமடைந்த நிலையில் கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மண்சரிவு அபாயத்தினால் இருபத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் இராணுவத்தினர் மற்றும் போலீசாரின் உதவியுடன் பாதுகாப்பாக அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். இதற்கு முன்னர் ஏற்பட்ட அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்தும் சிவனேஸ்வரா வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மண் சரிவு அபாயத்தினால் குறித்த பகுதியில் உள்ள மக்களை அங்கிருந்து வெளியேற்ற பாதுகாப்பு தரப்பினர் நடவடிக்கை முன்னெடுத்துள்ளனர்.
கொத்மலை தவளந்தன தோட்டத்தில் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஏற்பட்ட மண் சரிவால் பாதிக்கப்பட்ட எழுபத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் முன்னூறிற்கும் மேற்பட்டோர் தவளந்தன தோட்ட ஆலய மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ச்சியாக இருபத்தோரு நாட்களாக குறித்த மக்கள் அங்கு தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
எங்களுக்கு வந்து வேறு எங்கேயும் போய் இருக்கிறதுக்கு வீடு வாசல் எங்கேயுமே இல்லை. அதை விட்டால் வேறு கதி எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. வேறு இடம் கொடுத்து எங்களை போக சொன்னால் அங்கே போய் இருக்கலாம்.
எழுபத்தாறு குடும்பங்கள் மிகவும் மீண்டும் அந்த இடத்துல போயிட்டு சேர இயலாத ஒரு நிலைமை இருக்கின்றது. அதனால் எங்களுக்கு புதிய வேறு இடத்தில் ஏதாவது நிரந்தரமான வீட்டு வசதிகளை செய்து தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நாட்டிலே நிலவும் மழையுடனான வானிலை அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக இரண்டு மாவட்டங்களுக்கு மண்சரிவு சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் இன்று அதிகாலை இரண்டு முப்பது அளவிலே மண்சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கையை வெளியிட்டது. கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு.
இந்த கண்டி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே உடதும்பர, மததும்பர, தொழு ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு சிவப்பு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நுவரெலிய மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அங்குராங்கத்து, வலப்பன, நில்தண்டகின்ன, மதுரட்ட ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அனர்த்தங்கள் பதிவாகி இருக்கக்கூடிய பகுதிகளாக அடையாளம் காணப்பட்ட பகுதிகள் இவை. எனவே மீண்டும் அனர்த்தம் ஏற்படுவதற்கான அபாயம் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் குறித்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அனர்த்தம் ஏற்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களை வெளியேறுமாறும் அனர்த்தங்கள் தொடர்பிலே அவதானமாக இருக்குமாறும் பொதுமக்களுக்கு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது.